இன்னைக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். சப்பாத்திக்கு பன்னீர் பட்டர் மசாலா செய்யலான்ட்டு. வாங்க இதை இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி சைஸு நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக போட்டுக்கலாமா? சப்பாத்திக்கு தான் செய்கிறேன். நான் செய்யலான்னு பார்த்தேன். நானுக்கு ஈஸ்ட் இல்லை, அதனால் சப்பாத்தி செஞ்சு தரலாம். ஃப்ரை பண்ணி போடுமா இல்லை அப்படியே போடுவா? ஃப்ரை பண்ணி போடுவா. அது சில நேரம் உடஞ்சிடுது. இது இப்படி இப்படி போட்டு வரட்டும் போது அதுதான். சரி, ஃபஸ்ட்டு இதை வதக்கி வச்சிடலாம். இது அப்புறம் அது ஆறுறதுக்குள்ளே இதை பண்ணி வெங்காயம் தக்காளி வதக்குறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
பன்னீர் போடணும்.
அது அப் இது வதக்கி முடிச்சுட்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு, நான் ஒரு அஞ்சு முந்திரி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்து. அடுத்தது வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம்.
இவ்வளோ பெருசு பெருசாக போட்டு இவ்வளோ பெருசாக போட்டு
ஆ வதக்கலாம், அரைக்க தானே போகிறோம் வதக்கிட்டு. அதனால் பெருசாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளே இதை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அது வதங்குறதுனே சும்மா தான் நின்றுட்டு இருக்கணும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். எண்ணெய் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீரை பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு தாங்க கட் பண்ணியிருக்கேன்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர். அவ்வளோதாங்க, நல்லா வந்துருச்சு. நல்லா கலரும் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சரியா? கொஞ்சமாக பட்டர் சேர்த்து கடாயின்னு காயும் தண்ணி இருக்கு. இப்போ நம்ம அரை வதக்கி அரை ஆற வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பு ஸ்லோவில் வச்சுட்டு மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கையில் திரைக்கும். ஒரு கொஞ்சமாக மஞ்சள் மசாலா. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா கலருக்கு காஷ்மீர் சில்லி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி. நான் ஒரு ஸ்பூன் அளவு தாங்க போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காஷ்மீர் சில்லி இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அது ஆப்ஷன் தான். நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பன்னீரை இது கூட சேர்த்து இது மேலே வந்து கஸ்தூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்த்துக்கல. கஸ்தூரி மேத்தி போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் மேலே கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து செஞ்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். நான் இது மேலே கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்க போகிறேன். அவ்வளோதாங்க, பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் தான். மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்குள்ள நம்ம சப்பாத்தியை உருட்டிக்கலாம். பாருங்க, நல்லா அழகாக க்ரீமியாக வந்திருக்கு. நல்லாவும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சுட்டுக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக க்ரீம் வச்சு நீங்கள் கஸ்தூரி மேத்தி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லை, அதனால க்ரீம் சேர்க்குறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பன்னீர் பட்டர் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு, சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.